அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருந்தாலும் இஸ்ரேல் போர் நிறுத்த உடன்படிக்கை தொடர்பில் சரியான கருத்துக்களை முன்வைக்காமல் தொடர்ச்சியாக இழுத்தடிப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலியர் இராணுவத்தில் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இளைஞர்கள் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை தற்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார்கள். நேட்டோ நாட்டை நேரடியாக ரஷ்யா தாக்கியிருப்பதால் மீண்டும் ரஷ்யா நேட்டோ இடையிலான பதற்றம் உச்சமடைந்திருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்தில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஹமாஸ் இயக்கத்தினர் ஒரு போர் நிறுத்தத்தை தற்போது ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அறுபது நாட்கள் போர் நிறுத்தத்தில் பத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விடுதலைக்கு ஈடாக ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்வதும் அறுபது நாட்கள் இரண்டு தரப்பும் போரை நிறுத்துவதற்குரிய மிக முக்கியமான ஒரு விடயத்தை கத்தார் எகிப்தினுடைய முன்மொழிவை ஹமாஸ் இயக்கம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் நெதன்யாகுவின் அரசு அதை இழுத்தடிப்பு செய்து வருவதாகவும் இது தொடர்பில் எந்த ஒரு பதிலையும் அதை ஏற்றுக்கொண்டதாகவும் பதில் வழங்கப்படவில்லை, அதை நிராகரித்ததாகவும் பதில் வழங்கப்படவில்லை. ஆனால் இஸ்ரேல் அது குறித்து ஆலோசனை நடத்தி கொண்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இழுத்தடிப்பதை பார்த்தால் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் குழப்பி தன்னுடைய அரசியலை செய்யலாம் என்ற நெதன்யாகுவினுடைய திட்டம் குறித்து இஸ்ரேலியர்கள் மிகப்பெரிய அளவிலான ஒரு எதிர்ப்பையும் கவலையையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். நெதன்யாகு ஹமாஸினுடைய இந்த போர் நிறுத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு உடனடியாக பணைய கைதிகளை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டும். நெதன்யாகுவின் உடைய நடவடிக்கைகள் பணைய கைதிகளின் உயிர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என்பது அங்குள்ள மக்களினுடைய மிகப்பெரிய அளவிலான ஒரு கருத்தாக மாறியிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய இராணுவத்திற்கு காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பதற்காக மிகப்பெரிய அளவிலான ஆளணி தேவைப்படும் சூழ்நிலையில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ரிசர்வ் படையினரை அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள் இராணுவத்தில் இணைந்து கொள்ளுமாறு. ஆனால் காசாவில் நடைபெறும் போர் தொடர்பாக இஸ்ரேலிய மக்கள் மத்தியில் எழுந்துள்ள எதிர்ப்பு, இந்த போர் இஸ்ரேலுக்கானதா கிடையாது, இது முழுக்க முழுக்க நெதன்யாகுவின் அரசியலுக்கானது என்பதால் அங்கு இராணுவத்தினுடைய மட்டத்தில், மொசாட்டினுடைய மட்டத்தில், ஷின்பெட் உளவு பிரிவினுடைய மட்டத்தில் எல்லாம் முன்னாள் உறுப்பினர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த போருக்கு எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் குறிப்பாக ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள், அதாவது மரபு வழியாக ஆன்மீக சமய சேவைக்காக அவர்கள் செல்வது வழக்கமாக இருந்தது. ஆனால் அவர்களையும் தீவிர மரபு வழி ஆர்ப்பாட்ட ஆர்த்தடாக்ஸ் யூதர்களையும் தற்போது இராணுவத்தில் இணைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு விலக்கு அளிக்கக்கூடாது என்ற ஒரு சட்ட திருத்தம் மேற்கொண்ட பின்னர் இன்றைய தினம் இராணுவத்தில் சேர மறுத்து மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை ஆர்த்தடாக்ஸ் யூத இளைஞர்கள் நடத்தி இருக்கின்றார்கள். டெல்லோவில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் ஒரு கட்டத்தில் அந்த போராட்டம் எல்லை மீறி இராணுவத்துக்கு ஆட்சேர்ப்புக்கு செய்ய வந்த இராணுவத்தினருக்கும் அங்கே பாதுகாப்புக்கு இருந்த போலீசாருக்கும் இந்த இளைஞர்களுக்கும் இடையில் மிக பயங்கரமான ஒரு மோதல் வெடித்திருக்கின்றது. உச்சக்கட்டமாக இவர்கள் போலீசாரையும் தங்களை இராணுவத்தில் இணைப்பதற்காக வந்திருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளையும் தாக்குவதற்கான முயற்சிகளை செய்த போது போலீசாருக்கும் இராணுவத்தினருக்கும் இவர்களுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய மோதல் வெடித்த சூழ்நிலையில் நான்கு பேரை தாம் கைது செய்திருப்பதாக இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் ஆர்த்தடாக்ஸ் தீவிர மரபு வழி யூதர்களாக காணப்படுகின்றார்கள். இவர்களுடைய கைதுக்கு ஏனைய கட்சிகளும் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஒருபுறம் ரிசர்வ் படையினரை அழைத்தாலும் அவர்களில் பெரிய அளவில் இந்த காசாவில் வந்து போரிடுவதற்கு பலர் விருப்பம் தெரிவிக்கவில்லை. அடுத்து ஆர்த்தடாக்ஸ் யூதர்களை ஆட்சேர்ப்பு செய்வதிலும் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை இஸ்ரேல் எதிர்கொண்டு வருகின்றார்கள். அடுத்து மூன்றாவது ஒரு சிக்கலாக ஏற்கனவே இஸ்ரேல் இராணுவத்திற்குள் இருக்கக்கூடிய பலர் மிகப்பெரிய சோர்வு, தொடர்ச்சியான தோல்வி, தொடர்ச்சியான யுத்தம், இதை தவிர்த்து அங்குள்ள மக்களே இராணுவத்திற்கு எதிரான போராட்டங்களில் மிகப்பெரிய அளவில் ஈடுபடுவதன் காரணமாக இராணுவத்தினர் எண்ணிக்கை அதிகரிப்பதில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் நெதன்யாகு அரசுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதை எவ்வாறு இவர்கள் சமாளிக்கப் போகின்றார்கள் என்ற ஒரு விடயத்திற்கு மத்தியில் ஐடிஎஃப் கடுமையான மனிதவள பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் சூழ்நிலையில், ஆர்த்தடாக்ஸினுடைய எதிர்ப்பு, ரிசர்வ் படைகள் பின்வாங்கி இருக்கும் சூழ்நிலையில் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய யூதர்களுக்கும் இவர்கள் அழைப்பை அனுப்பியிருக்கின்றார்கள். ஏனால் யூதர்கள் பல ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்காவிலும் பல்வேறுபட்ட நாடுகளிலும் குடியேறி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் போராடக்கூடிய யூத இளைஞர்கள் வாருங்கள், இஸ்ரேலை பாதுகாப்போம் என்று அவர்களுக்கு வெறியூட்டப்பட்ட விளம்பரங்களை தொடர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவத்தின் உடைய ஊடகங்களிலும் இஸ்ரேலிய அரசினுடைய ஊடகங்களிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலை காப்பதற்காக வாருங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு தப்பான முறையில் மூளைச்சலவை செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கையும் தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவமும் நெதன்யாகுவும் இதில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். அடுத்து பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனினுடைய அலுவலகம் நெதன்யாகு குறிப்பாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் பிரான்சினுடைய நடவடிக்கை குறித்து மிக காட்டமான ஒரு கருத்துக்களை நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார்கள். பிரான்ஸ் தான் தோன்றித்தனமாக செயற்படுகின்றார்கள், பிரான்ஸ் அரசினுடைய முடிவு ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர்கள் ஹமாஸ் இயக்கத்தை ஆதரிக்கின்றார்கள் என்றெல்லாம் நெதன்யாகுவின் அலுவலகம் மிக மோசமான முறையில் தனிப்பட்ட முறையில் கூட மெக்ரானையும் அவருடைய அரசையும் விமர்சித்திருந்தார்கள். இந்த நிலையில் பிரான்ஸ் ஜனாதிபதியினுடைய அலுவலகம் நெதன்யாகுவுக்கு மிக விரைவான பதிலை வழங்கியுள்ளது. நெதன்யாகுடைய குற்றச்சாட்டுக்கள் மோசமானவை மற்றும் தவறானவை, உள்நோக்கம் கொண்டவை என்று பிரான்ஸ் அரசு அழைத்திருப்பதுடன் இவருடைய குற்றங்கள் பதிலளிக்கப்படாமல் போகாது என்றும், இது தீவிரத்தன்மை மற்றும் பொறுப்புணர்விற்கான நேரம், குழப்பம் மற்றும் வன்முறையை தூண்டுவதற்கான நேரம் அல்ல என்று பிரான்ஸ் ஜனாதிபதியினுடைய அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. பிரான்ஸ் இஸ்ரேல் தனது யூத குடிமக்களை பாதுகாப்பது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு பாலஸ்தீனர்கள் மீதான படுகொலைகளையும் நிறுத்த வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விடயம் என்ற ஒரு செய்தியை பிரான்ஸ் நேரடியாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக பிரான்சுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு முருகல் நிலை தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் ஐநாவினுடைய உச்சி மாநாட்டில் இந்த வருஷ மாதத்தினுடைய கடைசியில் அடுத்த மாத ஆரம்பத்திலே குறிப்பாக பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கப் போவதாக பிரான்ஸ் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றார்கள். பிரான்சினுடைய இந்த நடவடிக்கைக்கு ஆஸ்திரேலியா, கனடா, பல்வேறுபட்ட நாடுகள் தங்களுடைய ஆதரவை வழங்கி இருக்கின்றார்கள். பிரிட்டன் கூட இந்த பாலஸ்தீன நிலைப்பாட்டை தாங்கள் பரிசீலிக்கப் போவதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் பிரான்ஸ் அரசின் மீது மிக மோசமான விமர்சனம் வைத்த நெதன்யாகுவுக்கு இந்த மோசமான கொலைகளை நெதன்யாகு நிறுத்த வேண்டும் என்று நேரடியான ஒரு எதிர்ப்பு பிரான்சுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ராஜதந்திர முறுகல் ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்து கனடாவிலிருந்து இஸ்ரேலின் எல்பிட் சிஸ்டம்ஸுக்கு அனுப்பப்படும் ஜிபிஎஸ் அண்டனாக்களை அனுப்புவதை கனேடிய நிறுவனங்கள் நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த ஜிபிஎஸ் அண்டனாக்களை அதிகம் பயன்படுத்துவது இஸ்ரேலிய இராணுவம். அந்த இஸ்ரேலிய இராணுவம் தான் காசாவில் மிகப்பெரிய மனித படுகொலைகள், பாலஸ்தீன படுகொலைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் டெலிவரி செய்ய மாட்டோம் என்பதை கனடிய தொழில்நுட்ப நிறுவனமான கேலியன் என்ற அமைப்பு இஸ்ரேலிய இராணுவ தொழில்நுட்ப நிறுவனமான எல்பிட் சிஸ்டமுக்கு அனுப்புவதை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இறக்குமதி தரவு மற்றும் பொதுவில் கிடைக்கும் கப்பல் பதிவுகளை பகுப்பாய்வு செய்த போது இந்த விடயம் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலுக்கு எந்த ஆயுத ஏற்றுமதியும் அங்கீகரிக்கப்படவில்லை என்று கனடிய அரசாங்கம் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் இந்த அண்டனாக்களும் இஸ்ரேல் கோரிக்கை விடுத்து ஆர்டர் செய்திருந்த போதும் அனுப்பப்படவில்லை என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக கொஞ்சம் கொஞ்சமாகவாவது இந்த உலகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றது என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவிலும் லெபனானிலும் தன்னுடைய கொடூரமான ஆக்கிரமிப்பை செய்து வரக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிரியாவில் மீண்டும் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். பஷானின் முன்னோடிகள் என்று அழைக்கப்படும் இஸ்ரேலிய ஆதரவாளர்களின் ஒரு குழு ஆக்கிரமிக்கப்பட்ட கொலான் கைட்ஸிலிருந்து சிரிய எல்லைக்குள் சென்று நவேக பாஷன் என்ற புதிய குடியேற்றத்திற்கான அடிக்கல் நாட்டும் விழாவை நடத்தியிருக்கின்றார்கள்.
எவ்வாறு காசாவை கைப்பற்றி, மேற்கு கரையை கைப்பற்றி, லெபனானின் எல்லை பகுதிகளை கைப்பற்றி அந்த பிரதேசங்களை கபலீகரம் செய்து தங்களுடையதாக ஆக்கிரமிக்கின்றார்களோ அதே போன்றதொரு நடவடிக்கையை தற்போது கொலான் கைட்ஸ், சிரியாவின் எல்லைக்குள் இருக்கக்கூடிய கொலான் கைட்ஸில் இருந்து சென்று ஒரு நவே கபாஷன் என்ற புதிய குடியிருப்புக்கான அடிக்கல்லை நாட்டியிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் அனைத்து நாடுகளையும் ஆக்கிரமிக்கக்கூடிய, அனைவருடைய நிலங்களையும் விழுங்கக்கூடிய நடவடிக்கையை தான் இந்த ஜூத கும்பல் செய்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய அடிவரடிகளாக இருக்கக்கூடிய அல் ஜுலானி தலைமையிலான சிரிய அரசாங்கம் கைகட்டி இந்த விடயங்களில் வாய் மூடி இருப்பதுதான் சிரியாவும் இஸ்ரேலின் உடைய அடிமையாக மாறப்போகின்றதா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கின்றது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு ரஷ்ய அதிபர் புடின், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார்கள் அலாஸ்காவில். அதனடுத்து வெள்ளை மாளிகைக்கு ஜெலன்ஸ்கியும் ஐரோப்பிய நாடுகளின் முக்கிய தலைவர்களும் ஒன்றன்பின் ஒன்றாக அழைக்கப்பட்டு மிக முக்கியமான சந்திப்புகள் இடம்பெற்றன. இதன் காரணமாக ரஷ்யா உக்ரைன் போரில் ஒரு தீர்க்கமான முடிவு எட்டப்படலாம் என்று பலரும் எதிர்பார்த்திருந்தாலும் தற்பொழுது மீண்டும் ரஷ்யா மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். நேற்று ஒரே இரவில் மட்டும் நாற்பத்தி ஐந்து முதல் அறுபது ட்ரோன்களை பயன்படுத்தி ஒடேசா பிராந்தியத்தில் உள்ள உக்ரைனின் மிகப்பெரிய எண்ணெய் கிடங்கை அவர்கள் குண்டு வீசி அழித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எரிபொருள் தொட்டிகள் மற்றும் முக்கிய தொழில்நுட்ப வசதிகள் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து போலாந்தை முதல் முறையாக ரஷ்யாவினுடைய ஒரு தற்கொலை ட்ரோன் தாக்கியிருப்பதாகவும், இதுபோன்ற ட்ரோன்கள் இதற்கு முன்பாக சக நேட்டோ உறுப்பு நாடுகளான ருமேனியா மற்றும் லிதுவேனியா மற்றும் மால்டோவை தாக்கிய போதிலும் போலாந்தை இதுவரை எந்த ஒரு ஏவுகணையோ ட்ரோனோ எரிகணையோ தாக்காத சூழ்நிலையில் முதல் தடவையாக போலாந்துக்குள் ரஷ்யாவினுடைய தற்கொலை ட்ரோன் காமிக்ஸ் டக்கர் ட்ரோன் ஒன்று சென்று வெடித்திருக்கின்றது. இதனால் சேதங்கள் பெரிதாக ஏற்படவில்லை என்றாலும் போலந்தின் எல்லைக்குள் ரஷ்யாவினுடைய ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியிருப்பது போலந்து ரஷ்யாவுடைய மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கின்றது. ரஷ்ய பக்கமாக இருக்கக்கூடிய தங்களுடைய எல்லையில் போலந்து அதிக அளவிலான துருப்புக்களை நேற்றைய தினம் நிறுத்தி இருக்கின்றார்கள். இது உக்ரைன் ரஷ்யா மோதல் நேட்டோவில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் உக்ரைனுக்குமான மோதலாக ஒரு யுத்தமாக வெடிக்கக்கூடிய ஆபத்துக்களை கோடிட்டு காட்டுவதாக பல அரசியல் ஆய்வாளர்களும் தெரிவித்துள்ளார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திக்குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.